ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆன்மீகத்தோட கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் என்னவா இருக்கும் அப்படின்ற என்னோட தேடுதலை தான் இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா, ஈஸியா, இன்ட்ரெஸ்டிங்கா உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஆன்மீகம் அப்படின்றது நமக்குள்ள இருக்க தெய்வத்தன்மையை வெளிக்கொணர்வது அப்படின்னு நான் சொல்லலைங்க, சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. உடனே நாம என்ன சொல்லுவோம், அவ்வளோ பெரிய ஆசையெல்லாம் இல்லை, இப்பவே லைஃப் நல்லா தான் போயிட்டு இருக்கு, இது கண்டினியூ ஆனாலே போதும் அப்படின்னு சொல்லி நாம சொல்லுவோம். ஆனாலும் ஆன்மீகத்துல என்ன சொல்லியிருக்காங்க, லைஃப்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஹாப்பியா இருக்க நேரத்துல எங்களை ஞாபகம் வச்சுக்கிறீங்களோ இல்லையோ, கஷ்டமான நேரத்துல எங்களை மறந்துடாதீங்க, நாங்க உங்க கூட தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மள ஒரு ஹோல்டுலே வச்சிருக்காங்க. நாமளும் என்ன பண்ணுவோம், ஹாப்பியான மூமெண்ட்ஸ்ல நம்ம கடவுளுக்கு thank பண்றோமோ இல்லையோ, கஷ்டமான நேரத்துல கடவுளே உனக்கு கண் இல்லையா, இப்படி ஒரு கஷ்டத்தை எனக்கு கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லி அவரை திட்டி தீர்த்துடுவோம். ஆனா ஆன்மீகத்துல என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் நம்மளால அமைதியா அந்த சூழ்நிலையை கடந்து போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில நம்மளால எப்படி அமைதியா கடந்து போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம நம்பவே மறுத்துடுறோம். நாம அந்த உண்மையை மறுக்கிறதுனாலையும் அந்த உண்மை கால காலத்துக்கும் நிலைச்சு இருக்கணும் அப்படின்றதுனாலையும் நமக்கு தெரியாமலேயே அந்த உண்மையை ஹைட் பண்ணி நம்ம கூடயே டிராவல் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு கம்ப்ளீட் செக்அப் பண்ணுவோம், நமக்குள்ள இருக்க ஆர்கான்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம், எல்லா டெஸ்ட்டும் பண்ணுவோம், எல்லா காம்போசிஷனும் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். சப்போஸ் அதில் ஏதாவது ஃபால்ட் ஏதாவது இருந்தது அப்படின்னா நம்ம மெடிசன்ஸ் எடுத்துக்கிறோம். இப்போலாம் நம்ம ஆயுர்வேதா மெடிசன்ஸ் கூட இப்போ நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஆயுர்வேதா மெடிசன்ஸோட ஃபாதர் யார் கேட்டிங்கன்னா லார்ட் தன்வந்திரி. ஸோ இந்த மாதிரி நம்மளை நாம எப்படி ஹெல்த்தியாக வச்சுக்கலாம் அப்படின்றத மெடிசன்ஸ் மூலியமா நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ ஸ்பிரிச்சுவலாக நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்ற ஹிண்ட்டும் ரெஃபரன்ஸும் நமக்கு எங்கேயாவது கொடுத்துருப்பாங்க, அது மறைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம விநாயகர் அகவல் ஆகட்டும், முருகரோட கவசம் ஆகட்டும், லலிதா சகஸ்ரநாமம் ஆகட்டும், இது எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா சக்ராஸ் பத்தி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனா நம்ம அதுல அதுக்கான உண்மையான மீனிங் என்னன்னு தெரியாமலே நம்ம அதை படிச்சுட்டு தான் இருக்கோம். இந்திய பூமியை நம்ம என்னன்னு சொல்லுவோம், தெய்வங்கள் நடமாடிய பூமி அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்தியாவோட அவுட்லைன் பாருங்க, மனிதனோட அவுட்லைன் பாருங்க, ரெண்டுமே கொஞ்சம் சிமிலரா இருக்கா? ஸோ அங்க ஏதாவது ரெஃபரன்ஸ் இருக்குமா அப்படின்றத தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்தியாவில் நிறைய ஆன்மீக கதைகள், புராண கதைகள்லாம் இருக்கு. ஸோ இந்த ஒவ்வொரு கதைக்குள்ளுமே இதுக்கான சீக்ரெட்ஸ் ஹைட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே மீனாட்சி சொக்கநாதர் கதை தெரியும். மீனாட்சின்றவங்க மதுரையில ஒரு பாண்டியன் மன்னனுக்கு மகளா பிறந்திருப்பாங்க. அவங்க எல்லா போர்க்களையும் கத்திருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு மன்னனா வீழ்த்தி வீழ்த்தி சவுத்ல இருந்து நார்த் கைலாயம் வரைக்கும் போயிடுவாங்க. அங்க போய் சிவபெருமான எதிர்க்க போறப்ப, சிவபெருமான நேருக்கு நேர் பாக்குறப்பதான் அவங்களோட இன்னொரு ஹாஃப் அப்படின்றத அவங்களுக்கு புரிஞ்சு அவங்களோட பெண்மையை உணர்ந்து அவங்க அவரை எதிர்த்து போராடாம அவங்க கிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. அந்த சொக்கநாதரும் அங்க சிவபெருமானும் அவரை மதுரைக்கு போ, உன்னை வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வைப்பாங்க. இந்த ஸ்டோரி நம்ம எதோட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்குள்ள இருக்க 7 சக்கரங்களோட கம்பேர் பண்ணலாம். நம்ம கிட்டயும் மூலாதார சக்கராலேருந்து சகஸ்ரா சக்கரா வரைக்கும் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா மூலாதார சக்கரத்துல வந்து அந்த இறை சக்தி அப்படின்றது இனிஷியலா தூங்கிட்டு இருக்கும். ஒன்ஸ் அந்த சக்கரா ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த இறை சக்தி எழுந்துருச்சு அப்படின்னா, அது ஒவ்வொரு சக்கரமா ஆக்டிவேட் ஆகி ஆகி ஃபைனலா தேர்ட் ஐ சக்கராக்கும் சகஸ்ரா சக்கராக்கும் ரீச் ஆகும். இப்போ தேர்ட் ஐ சக்கரா நம்ம எதோட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசியோட கம்பேர் பண்ணலாம். காசின்றது வந்து பெரிய பெரிய காசியில பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ்லாம் இருக்குது. அது லேண்ட் ஆஃப் நாலேஜ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நமக்கு அந்த தேர்ட் ஐ சக்கரா ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விஸ்டம் கிடைக்கும், அந்த ஒரு ஞானம் கிடைக்கும். ஃபுல்லும் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா. ஸோ அந்த சக்கராலேருந்து நெக்ஸ்ட் சக்கரா என்னன்னு பார்த்தீங்கன்னா சகஸ்ர சக்கரா. அந்த இடத்துல தான் அந்த சிவன் அண்ட் சக்தி யூனியன் நடக்கும். அதாவது நமக்குள்ள இருக்க masculine and feminine energy balance ஆகும். அது நம்ம இந்தியாவில் எங்க கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைலாயம். ஸோ கைலாயம்ன்ற இருக்கிற இடத்துல தான் சிவன் சக்தி யூனியன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம கிட்ட எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சகஸ்ரா சக்கரால தான் நமக்கு அந்த இறை சக்தி, அதாவது நமக்குள்ள இருக்க மாஸ்குலின் அண்ட் ஃபெமினின் எனர்ஜி யூனியன்ல இருக்கும் பேலன்ஸ்டு ஸ்டேட்டா. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல, அதாவது நாம நம்மளோட சோலோட கனெக்ட் ஆகிற அந்த ஸ்டேட்ல, நம்ம சிவன் அண்ட் சக்தி ஐக்கியமாகிற அந்த ஒரு ஸ்டேட்ல அந்த masculine and feminine energy balance ஆகுற அந்த ஒரு ஸ்டேட்ல நமக்கு ஒரு விதமான ஒரு அமைதி கிடைக்கும். அந்த ஒரு அமைதி வேற யார்கிட்டயுமே கிடைக்காது. ஏன்னா எல்லாருமே நம்ம கிட்ட ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் இருப்பாங்க. அதுக்காக எல்லாருமே அவங்கவுங்க கர்மா கழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட ஒரு சின்ன எக்ஸ்பெக்டேஷன் அவங்க கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம கூட லாஸ்ட் வரைக்கும் நம்மளை ஹாப்பியாவே வச்சுட்டு இருப்பாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது. லாஸ்ட் வரைக்கும் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா, ஒரு பெஸ்ட் கம்பேனியனா, ஒரு பெஸ்ட் லவரா நம்ம கூட இருக்க போறது நம்மளுடைய சோல் மட்டும்தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா நமக்கு வேணுங்கிறது நமக்கு நடக்கும். நம்ம என்ன நினைச்சாலுமே அந்த யூனிவர்ஸ் நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு வேணுங்கிறது எல்லாமே அந்த ஒரு ஸ்டேட்ல கிடைக்கும். நிறைய மேஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அந்த ஸ்டேட்ல நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். இந்த ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் வேணும், நமக்கான ஒரு செல்ஃப் லவ் வேணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. யாரும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணவே இல்லை. அந்த ரியலைசேஷன் வர வரைக்கும் நமக்கு அந்த ஒரு ரியலைசேஷன் வர வரைக்குமே நமக்கு இந்த இன்பம் துன்பம் மாறி மாறி தான் இருக்கும். ஒன்ஸ் அந்த ரியலைசேஷன் வந்துருச்சு அப்படின்றப்போ நமக்குள்ளே நமக்கு ஒரு அமைதி கிடைச்சிடும். எல்லாருமே அவங்கவுங்க கர்மாக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு வேற லெவல் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு கிடைக்கும். வேற ஒரு லெவல் நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு மாதிரியான ஒரு அமைதி, ஒரு பீஸ்ஃபுல்லாக, ஒரு ஹாப்பியாக, பீஸ்ஃபுல்லாக நம்மளால இருக்க முடியும். ஸோ நம்மளோட ஒரு சோல் நமக்கு ஒரு பெஸ்ட் கம்பேனியன், ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கிறப்போ நமக்கு ஒரு விதமான ஒரு அமைதி கிடைக்கும். இந்த செல்ஃப் லவ் தான் எல்லாம் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளும் ரொம்ப பாசிட்டிவாக இருப்போம். நம்ம கிட்டேருந்து வர அந்த ஆரா, நம்ம கிட்டேருந்து வர எனர்ஜி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும், நம்மளும் அந்த ஸ்டேட்ல பாசிட்டிவாக இருப்போம். நம்ம கிட்டேருந்து வர எனர்ஜி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் பாசிட்டிவாக வச்சிருக்கோம். இந்த ஒரு அமைதி நம்ம சித்தர்களோட ஜீவசமாதி போனாலே அவங்களோட இது நமக்கு கிடைக்கும். ஸோ ஸ்பிரிச்சுவாலிட்டியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒரு ரியலைசேஷன் வர வரைக்குமே நமக்கு லைஃப்பில் இன்பம் துன்பம் அப்படின்றது மாறி மாறி தான் வரும். ஸோ அந்த ஒரு ரியலைசேஷன் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே ஒரு கம்ப்ளீட் பீஸ்ஃபுல் ஹாப்பினஸ் கிடைக்கும். அது வார்த்தையால் சொல்ல முடியாது, அது ஒரு வேற லெவலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம மெடிடேஷன் அப்படின்னு ஒரு பயிற்சி பண்ணி நம்மளோட சோலோட நம்ம கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த ஆன்மீகத்தில் நமக்கு ஏதோ ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கொஷினாக இருந்தாலும் சரி, நம்ம அதை வெளியில் போய் கிளியர் பண்ணிக்கணுன்ற அவசியமே இல்லை. ஸோ நம்மளே நம்ம கொஷின் கேட்குறப்போ அதுக்கான ஆன்சர் நமக்குள்ளே நமக்கு கிடைக்கும். ஸோ எப்படி சுற்றி பார்த்தாலுமே நமக்கு மெடிடேஷன் பண்ணணும், நம்ம சக்ராஸ் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு தான் ஆன்சர் கிடைக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஜெய் சாய்ராம்.